Hello friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இருந்துட்டு மீனா கிட்ட ரோகிணி வந்து நகையை விற்று பணத்தை கொடுத்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே மீனாவுக்கு ரொம்பவே குழப்பம் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு போகிறாங்க. ரோகிணி இருந்துட்டு மீனா எனக்கு ஒரு காஃபி போட்டு தர முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும். எங்கிட்டயா? என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீங்கள் எதுக்காக உங்களுடைய நகையை விற்று பார்வதி ஆண்டி கிட்ட அந்த 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தீங்க? உண்மையாகவே நீங்கள் என் மேலே அக்கறைப்பட்டு தான் கொடுத்தீங்களா, இல்லை அந்த பணத்தை நீங்கள் தான் எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம முத்து வந்து கேட்டுறாங்க. ரோகிணி இருந்துட்டு மீனா என்ன சொல்கிறீங்க? உங்கள் மேலே வீட்டில் தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை மாற்றணுன்றதுனால தான் நான் என்னோட நகையை எல்லாத்தையும் விற்று பணத்தை கொடுத்தேன். நீங்கள் என்னடனா என் மேலேயே வந்து சந்தேகப்படுறீங்க, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை ரோகிணி, எப்போவுமே எனக்கும் என் புருஷனுக்கும் ஆப்போசிட்டாக தான் நீங்கள் எப்போவுமே பேசுவீங்க. ஆனால் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, அதனால தான் நீங்கள் பணத்தை கொடுத்த மாதிரி இருந்தால் அப்படின்னா அந்த பணத்தை நான் தானே எடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு ரோகிணி. உண்மையே சொல்லுங்கள், அந்த பணத்தை கண்டிப்பாக நான் எடுக்கல. அன்னைக்கு நீங்களும் தான் பார்வதி ஆண்டியோட வீட்டுக்கு போயிருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? நீங்கள் தான் அந்த பணத்தை எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.